கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வசனம், அதாவது மத்தேயு அதிகாரம் இறைவசனம் 9:9, அதாவது மத்தேயு அழைத்தல். இயேசு அங்கிருந்து சென்றபோது மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம் பின்பற்றி வா என்றார். அதாவது அவர் வரி வசூலிப்பவர், அன்று வந்து யூதர்களுக்கு ஆப்போசிட்டாக வாழ்ந்தவர், ரோமருடைய அரசுக்கு வேலை செய்தவர். அவரை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த வழியாக போகிறப்ப கூப்பிட்றாரு, மத்தேயு என்னை பின்பற்றி வாழ்ந்தார். உடனே அவர் ஆண்டவர் இயேசு அவர் சொன்ன உடனே அவர் வந்து அவருடைய அதிகாரம், பணம், அவருடைய அந்த எல்லாமே சுகபோக வாழ்க்கை எல்லாமே விட்டுட்டு அவர் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட பின்பற்றி போகிறாரு. ஸோ அது மாதிரி தான் நம்மளும் வாழ்க்கையில் இன்று ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்காரு. ஞானஸ்தானம் பெற்று நம்ம வந்து ஆண்டவருக்காக வந்திருக்கிறோம். நம்ம பாவங்கள் குற்றங்கள் எல்லாம் வந்து நம்ம அவர் என்னைக்கு வந்து ஞானஸ்தானம் நம்ம எடுத்தோமோ அன்றைக்கே வந்து நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் முடிச்சு நம்ம புது வாழ்க்கையை வாழ்ந்து வரோம். ஆண்டவருடைய இந்த நீதியில நம்ம வாழ்ந்து வரோம். ஸோ நம்ம பாவம்லாம் வந்து அவர் எப்போ ஞானஸ்தானம் எடுத்தோமோ அன்றைக்கி நம்ம பாவம்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் என்னைக்கு வந்து சிலுவையில் இருந்தால் அன்றைக்கே நம்ம பாவம் வந்து போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து ஆண்டவருடைய நீதியில் தான் வாழ்கிறோம். நம்ம நீதியை தான் வாழணும். இந்த உலகத்து பக்கம் நம்ம போகக்கூடாது. ஸோ அன்றைக்கி எப்படி மத்தேயு எப்படி உடனே வந்தாரோ அதே மாதிரி நம்மளும் வந்து உடனே மனம் மாறி ஆண்டவருக்காக வாழ நினைக்கணும். அதிலே அதிகாரம் 9:10 பின் அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடு அவரோடு சீடரோடும் விருந்துண்டனர் என்றார். ஸோ அவங்க என்ன பண்ணுறாரு, மத்தேயு ஒன்று அவங்க வீட்டுக்கு இட்டுன்னு போயிடாரு. அங்கே வந்து அவங்க வந்து சாப்பிட்றாங்க, சாப்பிட போகிறாங்க, விருந்துண்ண போகிறாங்க. அப்போ வந்து அவங்க கூட வந்து அவங்க சீடர்கள், 12 சீடர்கள் எல்லாமே வந்து உணவு அருந்த போகிறாங்க. அதிலே அதிகாரம் 9:11 இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். அதாவது பாவிகளோடு ஏன் சேர்ந்து அவங்க சாப்பிட்றாரு, வரி தண்டுபவர்கள் அநியாயம் செய்கிறவங்க செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க பரிசேயர்ன்றமோ இவங்க ஏதோ தப்பு செய்யாத மாதிரியோ, ஏதோ அநியாயம் செய்யாத மாதிரியோ, ஏதோ பாவம் செய்யாத மாதிரி இவங்களே பெருமையாக பேசுகிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்ததே வந்து பரிசேயர் சதி செய்ய மாற்றம் தான் வந்தார். ஆனால் இவங்க சொல்கிறது ஆப்போசிட் சொல்கிறாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு காரணமே வந்து பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாத்தையும் மனத்தை மாற்றணும், அவங்க தான் ரொம்ப பாவியாக இருக்காங்க, அக்கிரமம் பண்ணுறாங்க, அவங்க நல்லவன்னு சொல்லி நடிக்கிறாங்கன்னு சொல்றதுனால அவர் வந்தது. அதனால தான். அதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அங்கே இருக்கிற பாவிகளோடு வயிற்றோடு சாப்பிட்றாரு. இது அவங்களுக்கு பிடிக்கல. அதிலே 9:12 இயேசு இதை கேட்டவுடன், நோயுற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, அதாவது பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்றார். அதாவது மருத்துவர் யாருக்கு யாருக்கு தேவைப்படும்? நோயுற்றவர்களுக்கு தான் மருத்துவர் தேவை. நோயற்றவர்களுக்கு மருத்துவர் கிடையாது. அது மாதிரி ஆண்டவர் சொல்லி பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன். ஆண்டவர் வந்து இரக்கமாக இருக்கணும் தான் விரும்பும். நம்மளுடைய பார்வை நம்ம மற்றவங்க மேலே இரக்கமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் தான் அவர் நம்மளுக்கு எதிர்பார்க்குறாரு. ஸோ அதே மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலியை அல்ல, அவர் பலியை வரல. நம்ம எவ்வளோதான் உதவி செய்தாலும், நம்ம எவ்வளோதான் வந்து நம்ம எல்லாருக்கும் உதவி செய்தாலும் அந்த உதவி வந்து நம்ம கஷ்டப்பட்டு வைக்கிற பணம் இருக்கணும். அதாவது நம்ம வந்து லஞ்சம் வாங்கியோ இல்லை வந்து நம்ம தப்பான தொழில் செய்து அந்த பணத்தை சம்பாரிச்சியும் மற்ற வந்து கெட்ட வழியில் சம்பாரிச்சு அந்த பணத்தை வந்து நம்ம உதவி செய்தது தப்பு. அவர் என்ன சொல்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகின்றார். அதாவது எந்த ஒரு எலி பலியும் அவர் வந்து விரும்பலை, எந்த ஒரு உதவியும் அவர் விரும்பலை. அவர் விரும்புறது வந்து இரக்கம், இரக்கம் உள்ளவனாகவும் தயவு உள்ளவனாகவும் தியாக மனப்பான்மை உள்ளவனாக வாழணும், பிறருக்காக வாழணும், தான் உழைத்த பைசா வந்து பிறருக்கு உதவி செய்யணும் என்ற எண்ணத்தோடு வாழணும்னு சொல்றாரு. ஆன்மாக்களை பாதிக்கப்படாமல் வாழ செய்ய சொல்றாரு. அதாவது மற்றவங்களுடைய ஆன்மா பாதிக்கக்கூடாது. அதாவது உங்களை வைத்து உங்கள் வழியாக ஆன்மாக்களை அறுவடை செய்ய வல்லமையுள்ள பிள்ளையாக தான் நீங்கள் மாறணுமா கண்டி ஆன்மா பாதிக்கிற பிள்ளையாக நீங்கள் வாழக்கூடாது. ஸோ அதிலே பாருங்க 9:13 சொல்றாரு, பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதை கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நேர்மையாளர்கள் அல்ல பாவிகளை அழைக்க வந்தேன். ஸோ ஆண்டவர் வந்து இயேசு நேர்மையாளர்கள் எப்பவுமே ஆண்டவர் கூட தான் இருக்காங்க. பாவிகளை அழைக்க வந்தேன். இந்த உலகத்தில் வந்து இந்த உலகத்தின் போக்குப்படி சாத்தான் போக்குப்படி அவங்க நடந்து அவங்க தப்பு தப்பாக போகிறதுனால அவங்ககிட்ட இருந்து அந்த சாத்தான்கிட்ட இருந்து மீட்பதற்காக தான் அவர் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் தான் பெரியவர், சாத்தானை விட பெரியவர் இயேசு கிறிஸ்து. ஸோ அதனால் இந்த மத்தேயு வந்து எப்படி வந்து பின்பற்றி வந்தாரோ, அவர் எப்படி உடனே அவருடைய சுகபோக வாழ்க்கை மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார், அதே மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவருக்காக நம்ம வாழ்ந்தாலே அது துன்பங்கள் கஷ்டங்கள் வரதான் செய்யுன்றது ஆண்டவரே சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நம்ம பணத்துக்காகவோ சுகபோக வாழ்க்கைக்காகவோ ஆண்டவருடைய வாழ்க்கையை விட்டுட்டு அவருடைய பின்பற்றத்தில் விட்டுட்டு நம்ம வந்து போகக்கூடாது. ஸோ அதனால் வாழ்க்கையில் பணம் தேவை தான், பணமும் சம்பாதிகள், குடும்பத்தையும் நல்ல நல்ல விதமாக அதை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மற்றவங்களையும் நீ வந்து பிறருக்கு உதவி செய்கிற மனப்பான்மையுடன் இரக்கமுள்ள மனப்பான்மையுடன் வாழணும். அன்னை தெரசாவை போல் நம்ம வாழணும். அது மாதிரி எண்ணம் கொண்டு வாழணும். கடவுள் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தந்தையை போற்றுகிறேன், புகழும் ஆராய்க்கிறப்பா, இசை வேலையை ஆராய்க்கிற அன்பு செய்கிறப்பா. இந்த நாளுக்காக நன்றி சொல்லும். என் உயிர் மூச்சு உள்ளுக்கும் சாட்சிகளை வாழும் ராஜா. என்னுடைய மத்தேயு எப்படி வந்து உங்களை பின்பற்றி வந்தார், சுகபோக வாழ்க்கையில பின்பற்றி வந்தாரோ, நாங்களும் எவ்வளோ சுகபோக வாழ்க்கையை விட்டு விட்டு பணம், பதவி, உயர்வு, கௌரவம் இதெல்லாம் விட்டு விட்டு உங்களை பின்பற்றி வரவும் ஆத்மாக்களை என் வழியாக அறுவடை செய்யும் வல்லமையில பிள்ளையாக எங்களை மாற்றும் அப்பா. உம்மை ஆராதிக்க அன்பு செய்யணும் அப்பா. இந்த நாளுக்காக நன்றி சொல்லுவோம் அப்பா. எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. எங்கள் ஆண்டவரும் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.